வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசி. தொழில் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த எதிரிகளின் தொல்லை விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கும் உங்களுடைய நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறதுக்கும் சிலர் முயற்சி செய்வார்கள். அந்த தொழில் விருத்திக்கு அவர்களின் அறிவுக்கு நீங்கள் மரியாதை செய்வீர்கள். அதனை காரணமாக கொண்டு உங்களுடன் நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி செய்வார்கள். உங்களுடைய எதிரிகளின் தொல்லை அடங்கும். எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகும். நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகி தாயாருடன் அன்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூமி தொடர்பான விஷயத்தில், அதாவது உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் நீங்கள் தனிப்பட்ட முறையில் சுய ஆர்ஜிதமாக சொந்தமாக சொத்து வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி சொத்து வாங்கிறதுக்கு வசதி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் வண்டி வாங்கிறதுக்கு கூட யோகம் இருக்குது. மொத்தத்தில் ஏதோ ஒரு விலையுயர்ந்த பொருட்களை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் பெருமை அடைவார்கள். குழந்தைகளால் நீங்கள் பெரும் பெருமை அடைவீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மன நிம்மதியை தரும். குழந்தைகளுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்திலும் நன்மைகள் ஏற்படும். மொத்தத்தில் குடும்பத்தால் சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தில் அறிவுபூர்வமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். எதிரிகளின் தொல்லை சற்று இருந்தாலும் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய தனிப்பட்ட ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாலின நண்பர்களின் குதர்க்க பேச்சுக்கள் எரிச்சலை ஏற்படுத்தினாலும் அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். எதிர்பாலினத்தவர்களின் தேவைகளை நீங்கள் அவர்கள் அவர்களின் தேவைகளை உங்களிடம் பகிரும் பொழுது அதை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க. அதன் காரணமாக உங்களுக்கு நற்பெயரும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரியாக இருப்பவர்களே உங்களுக்கு நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்குண்டான ஒரு நல்ல வாய்ப்பு அமைகின்ற சாதகமான நாள். அரசாங்க அதிகாரிகள் உங்களை எதிரியாக பாவித்தவர்கள், உங்களை மதிக்காமல் இருந்தவங்கள்லாம் உங்களுடைய பின்புலம் தெரிந்து உங்களுடைய திறமை தெரிந்து உங்களை மதித்து நடத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த அரசாங்க தொல்லைகள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அரசியல் எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உத்தியோக ரீதியாக அல்லது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு இடமாற்றம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எதிர்பாராத இடத்துக்கு நீங்கள் கேட்டிருந்த டிரான்ஸ்ஃபர் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் நல்ல செய்தியாக வரும்.
இடமாற்றம் மட்டுமல்லாமல் உங்கள் ஆரோக்கியத்திலும் பண உதவிகள் அலுவல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்மைகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள்.